தேசத்தின் பெண்கள் அனைத்து துறைகளிலும் தங்களுடைய கொடியை நாட்டி வருகின்றார்கள். கற்பனை கூட செய்து பார்க்க கடினமான சவால்களையும் அவர்கள் எதிர்கொண்டு வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக எட்டு மாதங்கள் வரை உங்களால் கடலில் இருக்க முடியுமா? காற்றின் வேகத்திற்கேற்ப முன்னேறிச் செல்லும் பாய்மரப் படகிலே, எப்போது வேண்டுமானாலும் மோசமாகக்கூடிய வானிலை கொண்ட சமுத்திரத்திலே ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் தூரம் பயணிக்க முடியுமா என்று நான் உங்களிடம் வினா எழுப்பினால் உங்கள் விடை என்னவாக இருக்கும்? அப்படி செய்யும் முன்பாக நீங்கள் ஆயிரம் முறை யோசித்துப் பார்ப்பீர்கள். ஆனால் பாரதிய கடற்படையின் இரண்டு சாகசம் நிறைந்த அதிகாரிகள் நாவிகா சாகர் பரிக்ரமா மூலம் இப்படி செய்து காட்டியிருக்கின்றார்கள். மனவுறுதி, நெஞ்சுரம் என்றால் என்ன என்பதை இந்த இரண்டு அதிகாரிகளும் இணைந்து நிரூபித்திருக்கின்றார்கள். ஒருவர் லெப்டினன்ட் கமாண்டர் தில்னா, மற்றவர் லெப்டினன்ட் கமாண்டர் ரூபா. இந்த இரண்டு அதிகாரிகளும் இப்போது நம்முடன் தொலைபேசியில் இணைந்திருக்கின்றார்கள். ஹலோ,
ஹலோ சார்.
வணக்கம் ஜி.
வணக்கம் சார்.
என்னுடன் லெப்டினன்ட் கமாண்டர் தில்னாமும் லெப்டினன்ட் கமாண்டர் ரூபாவும் இணைஞ்சிருக்கிறாங்க, சரிதானே?
ஆமாம் சார், ரெண்டு பேரும் இருக்கோம் சார்.
ஆமாம் சார், ரெண்டு பேருமே இருக்கோம் சார்.
சரி, உங்க ரெண்டு பேருக்கும் நமஸ்காரம், வணக்கம்.
வணக்கம் சார்.
நமஸ்காரம் சார்.
உங்க ரெண்டு பேர்த்தையும் பத்தி நாட்டு மக்கள் தெரிஞ்சுக்க விரும்புறாங்க, நீங்களே சொல்லுங்க.
சார், நான் லெஃப்டினன்ட் கமாண்டர் தில்னா சார். நான் இந்திய கப்பற்படையோட ஏற்பாட்டியல் துறையை சேர்ந்தவ. நான் கப்பற்படையில் ரெண்டாயிரத்தி பதினாலாவது வருஷம் சேர்ந்தேன் சார். கேரளத்தோட கோழிக்கோட்டிலிருந்து நான் வரேன். எங்கள் அப்பா இராணுவத்தில் இருந்தார். எங்கள் அம்மா இல்லத்தரசி தான் சார். எங்கள் கணவரும் கூட இந்திய கப்பற்படையில் அதிகாரியாக இருக்காரு சார். என்னோட சகோதரி தேசிய மாணவர் படையில் வேலை பார்த்துட்டு இருக்கா.
ஜெய்ஹிந்த் சார். நான் லெப்டினன்ட் கமாண்டர் ரூபா பேசுகிறேன். நான் கப்பற்படையில் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கப்பற்படை படைக்கல கண்காணிப்பு பிரிவில் சேர்ந்தேன். எங்கள் அப்பா தமிழ்நாட்டை சேர்ந்தவர். எங்கள் அம்மா புதுச்சேரியை சேர்ந்தவங்க. எங்கள் அப்பா இந்திய விமானப்படையில் பணியாற்றினாங்க. உண்மையில் இராணுவத்தில் சேரணத்திற்கான உத்வேகத்துக்கு எங்கள் அப்பா தான் காரணம். எங்கள் அம்மா இல்லத்தரசியாக இருக்காங்க.
சரி தில்னா, ரூபா, உங்க ரெண்டு பேர்கிட்ட இருந்தும் நான் தெரிஞ்சுக்க விரும்புறது என்னன்னா, சாகர் பரிக்கிரமாவில் உங்க அனுபவம் எப்படி இருந்துச்சுங்கிறத நாட்டு மக்கள் கிட்ட பகிர்ந்துக்கணுங்கிறது தான். மேலும் இது ஒன்றும் சுலபமான விஷயம் இல்லை. பல கடினங்கள் வரும், பல இடர்களை எதிர்கொள்ள வேண்டி வந்திருக்கும்னு நான் புரிஞ்சுக்கிறேன்.
ஆமாம் சார், நம்ம வாழ்க்கையே மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வாழ்க்கையில் ஒரு முறை தான் சார் கிடைக்கும். இந்த உலகத்தை சுற்றி வருதல்ங்கிறது எங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு சார். இதை இந்திய கப்பற்படையும் இந்திய அரசாங்கமும் தான் அமைச்சு கொடுத்தாங்க. இந்த பயணத்தில் நாங்கள் சுமார் நாற்பத்தி ஏழாயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் தூரம் படகுலையே பயணித்தோம். நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் அக்டோபர் ரெண்டாம் தேதி அன்னைக்கு கோவாவை விட்டு புறப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷம் மே மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு திரும்பி வந்தோம். இந்த பயணத்தை நாங்க நிறைவு செய்ய நாங்க எடுத்துக்கிட்டது மொத்தம் இருநூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள் சார். இந்த இருநூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள்லையும் நாங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் அந்த படகுலயே இருந்தோம் சார்.
அம்மாடியோ!
அப்புறம் சார், இந்த பயணத்தை மேற்கொள்ள நாங்க மூணு வருஷம் தயாரிப்புகள்ல ஈடுபட்டோம். திசையறிதல்ல இருந்து ஆரம்பிச்சு தகவல் தொடர்பு, அவசர கால கருவிகளை எப்படி இயக்குறது, எப்படி டைவிங் செய்யறது, படகுல ஏதாவது அவசர நிலை ஏற்பட்டாலோ அப்படி இல்லைன்னா மருத்துவ அவசர நிலை உண்டானாலோ எப்படி அதை சமாளிக்கிறது, இது எல்லாத்த பத்தியும் எங்களுக்கு இந்திய கப்பற்படை பயிற்சி அளிச்சாங்க சார். அது மட்டும் கிடையாது, இந்த பயணத்திலேயே ரொம்ப நினப்புல வச்சுக்க வேண்டிய விஷயம்னு சொன்னா அது நம்ம பாரதத்தோட கொடிய பாயிண்ட் நெமோல பறக்க விட்டது தான் சார். சார், இந்த பாயிண்ட் நெமோங்கிறது உலகத்திலேயே ரொம்ப தொலைவான இடத்துல இருக்கு. அதுக்கு இருக்கிறதுலயே பக்கத்துல யாராவது மனிதன் இருக்காங்கன்னு சொன்னா அவங்க கண்டிப்பா சர்வதேச விண்வெளி நிலையத்துல தான் சார் இருக்காங்க. அந்த இடத்துக்கு பாய்மர படகுல பயணிச்ச இந்திய நாட்டை சேர்ந்த முதல் மனிதர்கள், ஆசிய பகுதியோட முதல் மனிதர்கள், ஏன் உலகத்தோட முதல் மனிதர்கள்னா அது நாங்க தான் சார். இது எங்களுக்கு ரொம்ப பெருமிதமான விஷயம் சார்.
அடேங்கப்பா! பல பல நல்வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
Thank you sir.
உங்க சகா ஏதோ சொல்ல விரும்புறாங்க போல் இருக்கே.
சார், பாய்மர படகுல உலகத்தையே சுற்றி வந்தவங்களோட எண்ணிக்கைன்னு பார்த்தா எவரெஸ்ட் சிகரத்தை எட்டி பிடிச்சவங்களை விட ரொம்பவே குறைவு. மேலும் பாய்மர படகுல தனியாக சுற்றி வந்தவங்கன்னா அவங்க எண்ணிக்கை விண்வெளிக்கு போனவங்களோட எண்ணிக்கையை விடவும் ரொம்பவே குறைவு.
அட, இத்தனை சிக்கலான பயணத்துக்கு ரொம்பவே குழுப்பணி அவசியம். அங்க குழுவுல நீங்க ரெண்டு அதிகாரிகள் மட்டும் இருந்திருக்கீங்க. இத நீங்க எப்படி சமாளிச்சீங்க?
ஆமாம் சார், இப்படிப்பட்ட பயணத்தில் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா உழைக்க வேண்டியிருந்துச்சு. லெஃப்டினன்ட் கமாண்டர் தில்னா சொன்ன மாதிரி இதை சாதிக்கணும்னு ரெண்டு பேர் மட்டுமே இருந்தோம். நாங்கள் தான் படகை ரிப்பேர் செய்கிறவங்க, இன்ஜின் மெக்கானிக்கும் நாங்கள் தான். மேலும் பாய்மரம் சமாளிப்பது, மருத்துவ உதவியாளர், சமையல்காரங்க, சுத்தம் செய்கிறவங்க, டைவ் செய்கிறவங்க, திசை அறிகிறவங்க எல்லாத்தையுமே நாங்களே செய்துக்க வேண்டியிருந்துச்சு சார். இதை சாதிக்கணும்னு இந்திய கப்பற்படையோட மிகப்பெரிய பங்களிப்பு இருந்துச்சு. எங்களுக்கு அனைத்து விதமான பயிற்சியும் கொடுக்கப்பட்டிருந்துச்சு. ஆக்சுவலாக சார், நாங்கள் நான்கு ஆண்டுகளாக ஒன்றா கடல் பயணம் மேற்கொண்டு வரோம். எங்களுக்கு பரஸ்பர பலன்கள், பலவீனங்கள் பற்றி நல்லா தெரியும். ஆகையினால எங்கள் படகுல இருந்த கருவிகள் பழுதாகலைன்னா அதுக்கு காரணம் எங்களோட குழுவாக செயல்படக்கூடிய உணர்வு தான்னு எல்லார்கிட்டையும் சொல்லுவேன் சார்.
ம், நல்லது. பருவநிலை மோசமாகும்போது, ஏன்னா கடல் உலகம் எப்படிப்பட்டதுன்னா எப்ப பருவநிலை எப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது இல்லையா?
அந்த சூழலை நீங்க எப்படி கையாண்டீங்க?
சார், எங்கள் பயணத்தில் மோசமான சவால்கள் நிறைய இருந்துச்சு. குறிப்பாக தென்கடல் பகுதியில் எப்போவுமே பருவநிலை மோசமாக இருக்கும். நாங்கள் மூன்று சூறாவளிகளை எதிர்கொள்ள வேண்டியிருந்துச்சு சார். எங்கள் படகு வெறும் பதினேழு மீட்டர் நீளமானது. இதோட அகலம் வெறும் அஞ்சு மீட்டர் தான் சார். சில வேளைகளில் அலைகள்னு சொன்னால் மூன்று அடுக்கு கட்டிடம் உயரத்துக்கு வரும் சார். மேலும் நாங்கள் ஏகப்பட்ட வெப்பம், ஏகப்பட்ட குளிரை சமாளிக்க வேண்டியிருந்துச்சு சார். அண்டார்டிகாவில் நாங்கள் பயணிச்சுட்டு இருந்தப்ப வெப்பநிலை ஒரு டிகிரி செல்சியஸாக இருந்துச்சு. காற்று மணிக்கு தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்தில் வீசிட்டு இருந்துச்சு. இந்த இரண்டையும் நாங்கள் எதிர்கொள்ள வேண்டி வந்துச்சு சார். குளிர்லேருந்து தற்காத்துக்க நாங்கள் ஆறுலேருந்து ஏழு அடுக்குகள் உடைகளை ஒன்றா அணிஞ்சோம் சார். மொத்த தென்கடல் பகுதியில் பயணித்த வேளையில் இப்படி ஏழு அடுக்கு உடைகளை அணிஞ்சு தான் பயணித்தோம் சார். சில வேளைகளில் நாங்கள் கேஸ் அடுப்பு மூலமாக எங்கள் கைகளுக்கு சூடு ஏற்றிக்குவோம் சார். சில வேளைகளில் சுத்தமாக காற்றே வீசாத போது நாங்கள் கப்பற்பாயை கீழே இறக்கி மெதுவாக பயணித்தோம். இந்த மாதிரியான சூழ்நிலைகள் தான் எங்கள் பொறுமையை சோதிக்கிற மாதிரி இருக்கும் சார்.
எப்படியெல்லாம் கஷ்டங்களை எதிர்கொள்கிறாங்க நம்ம நாட்டு பெண்கள்னு கேட்கும்போது மக்களுக்கு ஏக ஆச்சரியமாக இருக்கும். சரி, இந்த சுற்றுப்பயணத்தின் போது நீங்கள் பல்வேறு நாடுகளில் தங்கியிருப்பீங்க. அங்கே உங்களுக்கு கிடைச்ச அனுபவம் என்ன? பாரத நாட்டு பெண்கள் ரெண்டு பேரை பார்க்கும்போது அவங்க எப்படி உணர்ந்தாங்க சொல்லுங்களேன்.
சரி சார், எங்களுக்கு நல்ல அனுபவமா இருந்துச்சு. நாங்க எட்டு மாதங்கள்ல நான்கு இடங்கள்ல தங்கினோம் sir. Australia, New Zealand, Port Stanley, அப்புறம் தென் ஆப்பிரிக்கா சார்.
ஒவ்வொரு இடத்துலையும் சராசரியாக எத்தனை நாள் தங்க வேண்டி இருந்துச்சு?
சார், நாங்க மொத்தம் பதினாலு நாட்கள் ஒவ்வொரு இடத்துலையும் தங்கினோம் சார்.
ஒவ்வொரு இடத்துலையும் பதினான்கு நாட்களா?
Correct sir. அது மட்டும் கிடையாது, நாங்க உலகத்தோட ஒவ்வொரு மூலையிலையும் இந்தியர்களை பார்த்தோம் சார். அதுவும் ரொம்ப சுறுசுறுப்பாகவும் ரொம்ப தன்னம்பிக்கையோடையும் இருந்தாங்க. பாரதத்தோட பேருக்கு பெருமை சேர்த்துட்டு இருந்தாங்க சார். எங்க வெற்றியை அவங்க தங்களோட வெற்றியா நினைச்சாங்கன்னு தான் எங்களுக்கு பட்டுச்சு சார். ஒவ்வொரு இடத்துலையும் எங்களுக்கு பல வகையான அனுபவங்கள் கிடைச்சது. எடுத்துக்காட்டா ஆஸ்திரேலியாவில் மேற்கு ஆஸ்திரேலிய பாராளுமன்றத்தோட அவைத்தலைவர் எங்களை கூப்பிட்டாங்க. எங்களுக்கு ரொம்பவே ஊக்கமளிச்சாங்க. எப்போவுமே இந்த மாதிரியான விஷயங்கள் தான் நமக்கு ரொம்ப பெருமைப்பட வைக்கும் சார். அதே போல நாங்கள் நியூசிலாந்துக்கு போன போது அங்கே மாவரிகள் எங்களை வரவழைச்சாங்க. நம்ம பாரத நாட்டு கலாச்சாரத்துக்கு ரொம்பவே மரியாதை கொடுத்தாங்க சார். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, போர்ட் ஸ்டான்லிங்கிற ஒரு தொலைவான தீவு சார். அது தென் அமெரிக்காவுக்கு பக்கத்துல இருக்கு. அங்க வெறும் மூவாயிரத்தி ஐநூறு மக்கள் தான் வசிக்கிறாங்க. இருந்தாலும் அங்கேயும் நாங்க ஒரு குட்டி இந்தியாவை பார்க்க முடிஞ்சது. அங்க கூட நாற்பத்தி அஞ்சு இந்தியர்கள் இருந்தாங்க. அவங்க எங்களை அவங்க வீட்டில் ஒருத்தங்களா நினைச்சு நடத்துனாங்க சார்.
பலே, உங்களை மாதிரியே ஆக நினைக்கிற நம்ம தேசத்தோட பெண்களுக்கு நீங்க என்ன செய்தி அளிக்க விரும்புறீங்க?
சார், நான் லெஃப்டினன்ட் கமாண்டர் ரூபா பேசுகிறேன். இப்போ யாராவது மனசை ஊன்றி உழைச்சாங்கன்னு சொன்னால் இந்த உலகத்தில் இயலாத விஷயம்னு ஒன்றும் இல்லைன்னு தான் நான் உங்கள் மூலமாக சொல்லிக்க விரும்புகிறேன் சார். நீங்கள் எங்கேருந்து வரீங்க, எங்கே பிறந்தீங்க, இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை. எங்கள் ரெண்டு பேரோட ஆசையும் என்னென்னா, பாரதத்தோட இளைஞர்களும் பெண்களும் பெரிய பெரிய கனவுகளை காணணும். அனைத்து பெண்களும் பாதுகாப்பு துறையில் விளையாட்டுங்களை சாகசங்களை ஈடுபட்டு தேசத்துக்கு பெருமை சேர்க்கணும் அப்படின்றது தான் சார்.
தில்னாவும் ரூபாவும் பேசினதை கேட்ட பிறகு நீங்க எத்தனை பெரிய சாகசத்தை செஞ்சிருக்கீங்கன்னு நினைக்கும் போது எனக்கு ஒரே புலகாங்கிதமா இருக்கு. என் தரப்புல இருந்து உங்க ரெண்டு பேத்துக்கும் பல பல நன்றிகள். கண்டிப்பா உங்களோட உழைப்பு, உங்க வெற்றி, உங்களோட சாதனை இதெல்லாம் தேசத்தோட இளைஞர்களுக்கும் தேசத்தின் பெண்களுக்கும் பெரிய கருத்தூக்கமா இருக்கும். தொடர்ந்து மூவண்ணக் கொடியோட பெருமைக்கு பெருமை சேர்த்துக்கிட்டே இருங்க. உங்க அனைத்து எதிர்கால முயற்சிகளுக்கும் என்னோட ஏராளமான நல்வாழ்த்துக்கள்.
Thank you sir.
பல பல நன்றிகள். வணக்கம், நமஸ்காரம்.
வணக்கம் சார்.